இன்றைய தினத்தில் வந்து அனைத்து தொழிலாளர்களுக்குமே எங்களுடைய S T K vlog சார்பாக இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பாடு தான் கொஞ்சம் காணாம போட்டு உடம்பு எடுத்துக் கொள்ளுது. இல்லை எடுக்கிறதெல்லாம் இப்படி ரிட்டர்ன்ல வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்றது குறைவா இருக்குது. அக்கம் பக்கத்துல இருக்கிற கேட்கிற அளவுக்கு தான் எனக்கு ரிட்டர்ன்ல வரும் வர்றது
ரெண்டு அப்லோட் பண்ணிட்டு அந்த குரலை கேட்க திருப்பி சத்தி வந்துட்டு
இல்ல.
அம்மாக்கள் வெட்டிங் பண்ணுறதுக்கு முன்னுக்கு இருந்து.
முன்னுக்கு இருந்த காலம் என்று சொன்னால் அப்படி முப்பத்தஞ்சு வருஷம் அப்படி வரும்.
ம்.
அவ்வளவு காலம் கடல்ல இருந்து வலைக்குள்ள விழுந்து குழம்புக்குள்ள கொதிச்சு எந்த கோப்பைக்குள்ள வந்து இருக்குது. உண்மை. அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையிலையுமே முக்கியமான ஒரு நாளாக இருக்கின்றது. நான் முக்கியம் என்று சொல்லத்தான் இந்த வேப்ப மரத்திலிருந்தும் குருவியலுக்கும் கத்தோணும் போல இருக்குது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்றைய நாள் என்ன நாள் என்று சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், வைகாசி மாதம் முதலாம் திகதி. இந்த நாள் மே தினம் என்று சொல்லிவினோம், அதாவது தொழிலாளர் தினம். இன்றைய தினத்துல வந்து அனைத்து தொழிலாளர்களுக்குமே எங்களுடைய S T K vlog சார்பாக இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். உண்மையா சொல்ல போவேக்க வந்து இந்த தொழிலாளர்கள் இல்லை என்று சொன்னா ஒரு நாடே இயங்காது. ஒரு விவசாயி இல்லை என்று சொன்னால் எங்களால சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஆடை உற்பத்தியாளர்கள் இல்லை என்று சொன்னால் எங்களால வந்து நல்ல ஒரு ஆடை போட முடியாது. செருப்பு உற்பத்தியாளர்கள் இல்லை என்று சொன்னா வந்து செருப்பு போட முடியாது. இந்த மாதிரியான கேட்டு உற்பத்தியாளர்கள் இல்லை என்று சொன்னா வந்து சரியான கேட்டு பூட்ட முடியாது. இவ்வாறு வந்து எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கும் தொழிலாளர்கள் என்றது அவசியமான ஒருத்தர்களாக இருக்க வேண்டும். அந்த ரீதியில வந்து நாட்டையும் சரி வீட்டையும் சரி முன்னேற்றுவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நேர் வழியில சென்று தன்னுடைய உழைப்பை நேசித்து செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளர்களுக்குமே இந்த நேரத்துல வந்து இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை எங்கண்ட S T K vlog சார்பா மீண்டுமே சொல்லிக்கொள்றோம். இன்றைய தினத்துல வந்து எங்கண்ட வீடியோவுமே ஒரு சாதாரணமான வீடியோவா தான் இருக்க போது. சாதாரணமான வீடியோன்னு சொல்லி நான் ஏன் சொல்றேன்டா, இருந்து பெரிய அளவுல வந்து நாங்கள் எதுவுமே கதைக்கல. அங்கண்ட அன்றாட வாழ்க்கையில நடைபெற நிகழ்வுகள் மாதிரி ஒரு vlog ஸ்டைல்ல ஒரு வீடியோ எடுப்போமே என்று சொல்லிட்டு நினைச்சு வச்சிருக்கிறேன். இதுக்கு பெரிய காரணம் என்னன்னு சொன்னா வந்து இந்த வேப்ப மரம் தான். அதோட வந்து உறவுகளுமே நிறைய எதிர்பார்க்கிற நீங்கள் எங்கண்ட சாதாரணமான வீடியோக்கள் தேவை என்று சொல்லிட்டு இன்றைக்கு ஒரு vlog video வந்து பார்ப்போம். சரி, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்ன எங்கண்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல என்று சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வந்து வாங்க நாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல்ல வந்து தாரா சொன்னாவே என்னடா வேப்ப மரம்னு சொல்லி இதுக்கும் வேப்ப மரத்துக்கும் என்ன சம்பந்தம்? சாதாரண உலக வீடியோக்கும் வேப்ப மரத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி கேட்கக்கூடும், உண்மைக்குமே கேட்கக்கூடும். சரி, நாங்க என்ன விளக்கம் என்று சொல்லி பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து எங்க வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு வேப்ப மரங்கள். அதாவது நீங்க கொஞ்சம் கிட்ட வரணும். ஏன்னு சொன்னா நான் கதைக்கிறது வந்து அவ்வளவு தூரமா கேட்காது. எனக்கு இன்றைக்கு தான் முதல் குரல் சரியாயினது. அப்போ அம்மா சொன்னா கொஞ்சம் வடிவா கதைக்க வேண்டாம்னு சொல்லி திருப்ப குரல் பிழைச்சிருவேன். நேற்றைக்கு எனக்கு சரியான காய்ச்சல், அதான் நேற்றைக்கு உங்களோட வீடியோ பகிர்ந்து கொள்ளல. இன்றைக்கு எல்லாமே சரியாயிட்டது. கடவுளுடைய புண்ணியத்தாலையும் சரி, என் ஓய்வாலையும் சரி, மருந்து மாத்திரைகளாலையும் எல்லாமே சேர்த்து தான் ஒரு மாதிரி சரியாயினது.
ம்.
சாப்பாடு தான் கொஞ்சம் காணாம போட்டு உடம்பு எடுத்துக் கொள்ளுது. இந்த எடுக்கிறதெல்லாம் இப்படி ரிட்டர்ன்ல வரைக்கும் கொஞ்சம் சாப்பிட்றது குறைவா இருக்குது. அக்கம் பக்கத்துல இருக்கிறாங்க கேட்கிற அளவுக்கு தான் எனக்கு ரிட்டர்ன்ல வரும். வர்றது இல்லாம வெளிச்சமா இருக்கு என்ன
சவுண்டு ம் சவுண்டு எப்போவுமே பெருசு. கதை கேட்கேம் பெருசு, சத்தி எடுக்கேம் பெருசு.
ஆஹ் இல்ல, ஆனா அது பொம்பளை பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாத ஒரு விஷயம். ஏனென்று சொன்னா அஹ் சத்தியன்றது கடந்து வர வேண்டிய ஒரு விடயம் தான். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் சத்தியன்றது இந்த உயிருக்கும் மேலான ஒரு சம்பவம் நடக்கும்.
நாங்களெல்லாம் தொடர்ச்சியாக நாலு மாதம் எடுப்போம், தெரியாது, வெளியில தெரியா.
ஆனா நானும் அதை கடக்க வேண்டியதுதானே.
ம்.
நான் சத்தி எடுக்க கட்டாயம் அம்மா பக்கத்துல இருக்கு. அம்மாண்ட சட்டையை பிடிச்சு கொண்டான்னு இப்ப அப்படி சத்தியன்றதுன்னா ஒரு ஒரு விதம் ஏதோ ஒரு அப்படி இருக்கக்கூடாது. அந்த நிலையை மாத்தி கொள்ளணும் என்று நாங்க நினைச்சு கொள்றோம். சரி, அது கால சூழ்நிலை ஒண்ணும் செய்யலாம். நேற்றுக்கு ஃபுல்லா அப்படியான ஒரு சூழ்நிலை. முந்த நாள்ல இருந்து நான் முதல் நாள் எடுத்து வச்ச வீடியோவை முந்த நாள் சத்தியோடையும் பார்க்காம அப்லோட் பண்ணினான். நேற்றைக்கு முடியாம போட்டது.
என்ன பிரச்சனை, அப்லோட் பண்ணிட்டு அந்த குரலை கேட்க திருப்பி சத்தி வந்துட்டு.
இல்ல என்ன மக்கள் என்ன நினைக்க போனு தாராக்கு தண்டை குரலை கேட்கவே சத்தி வந்துட்டு.
இல்லை, அந்த அந்த நேரம் சத்தி வர்ற நேரம் தான் விட்டுன்றதை நான் ஒரு இதாக சொல்கிறேன்.
ஆஹா ஓ நான் வந்து இது என்ன பிரச்சனைன்னு சொன்னா திருப்ப பார்த்து கொண்டிருந்தேன்.
ம்.
நான் திருப்ப பார்த்து கொண்டிருக்க எனக்கு வந்துட்டுது. அப்ப வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருந்தா அடக்கிலும் சவுண்டு குறைக்கிறேன்னு குறைக்கிறேன்னு போன் கட்ட வேலை செய்யாதான். சரி என்று கிடந்து பார்த்தேன்னு இல்லாது அந்த புலனை மாத்திடலாம் போட்டது.
ம்.
வந்த அம்மா அது என்ன எரி அதெல்லாம் சரி, அதெல்லாம் எங்கண்ட பக்கங்கள் அதெல்லாம் விடுவோம். முதல்ல எங்கண்ட ரெட்டை சகோதரர்களை பற்றி கதைப்போம். இது வந்து வேம்பு தாரகா மாட்டுப்பட்ட வேம்பு.
ம்.
இதுக்குள்ள நான் ஒருக்கா மாட்டுப்பட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, மாட்டுப்பட்டு எடுக்கலாம் இந்த ஒரு வேம்பு. இன்றைக்கு இந்த இந்த உம்
இந்த லவ் தான் வழி. அது இப்போ கொஞ்சம் பெருத்துட்டு, அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதை.
இப்ப கொஞ்சம் பெருசு.
இல்லை இல்லை, இப்போ சின்னதாக போயிட்டு அப்போ கொஞ்சம் பெருசாக இருந்தது.
ஆஹ் அப்ப கொஞ்சம் வரையல, நாங்கள் வரையலாத அளவு ஒரு சூழ்நிலையான இடம் தான் இந்த வேப்ப மரம்.
ம்.
வந்து எங்களோட வாழ்க்கையிலேயே வந்து இவ்வளவு காலமும் நல்ல ஒரு பிரயோசனமா இருந்தது. அதாவது இலைகளை எடுத்து நாங்கள் வந்து நுழம்பு போடுறது என்ன, அதே நேரம் வந்து இந்த விறகுகள் வெட்டுறது என்ன, குளிருக்கு இந்த என்ன சொல்றது என்ன குளிரோ வருதில்லை டப்புண்டு. நாங்கள் வந்து இந்த மாதிரி காத்து வீசுற ஒரு இடத்துல இருக்கிறது என்ன, நிழலுக்கு இருக்கிறது என்ன, இப்படியான சூழல் எல்லாம் இந்த வேம்பு தந்தது.
ம்.
ஆனா நாங்கள் வந்து இந்த ரெண்டு வேப்ப மரங்களையுமே விற்க போறோம்.
ம்
அதைத்தான் உறவுகளோட பகிர்ந்து கொள்வோம் என்று சொல்லி வந்திருக்கிறோம்.
ஏனண்டது மாதிரி சொல்லுங்க.
ஓ ஏனென்று முதல் சொல்றோம். அதுக்கு முதல் வந்து நாங்கள் ஒரு ஆடு விற்க போறோம் என்று சொன்னாங்கள் தானே, அதுக்கும் எங்கண்ட யூடியூப் சேனல்ல இருந்து தான் வந்து அந்த ஆடு விற்கிறதுக்குரிய நபருமே எங்களை தேடி வந்தவர்கள். அதால வந்து நாங்கள் இந்த வேம்பையும் உங்களோடய பகிர்ந்து கொள்றோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட தொடர்பு கொண்டு இந்த வேம்பை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதல்ல இந்த வேம்பை பற்றி சொல்லிட்டு ஏன் விற்கிறோம் என்று சொல்லுவோமோ, இல்லாட்டி ஏன் விற்கிறோம் என்று சொல்லிட்டு வேம்பை பற்றி சொல்லுவோமோ?
வேம்பை பற்றி சொல்கிறவங்க என்ன இருக்கு?
வேம்பு பற்றி சொல்றேன்னு சொன்னா இது வந்து ரெண்டு வேம்பு.
ம்
ரெண்டு வேம்புமே வந்து நாங்கள் ஒரே ஏரியாவே தரப்போறோம். ஒரு வேம்பு வெட்டிட்டு ஒரு வேம்பு விடுறேன் இல்லை தானே, வேற ஒரே இதாக தானே வந்திருக்குது.
அப்படி விடையில அது வேறு ஒன்றா இது.
இது நிறைய காலத்தான் வேம்பு. இது எப்ப என்று சொன்னா நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னுக்கே இருந்த ஒரு வேம்பு தான்.
அம்மாக்கள் இந்த காலத்தில் அம்மாக்கள் வெட்டிங் பண்ணுறவங்க முன்னுக்கு இருந்து.
உம் முன்னுக்கு இருந்த காலம் என்று சொன்னால் அப்படி முப்பத்தஞ்சு வருஷம் அப்படி வரும்.
ம்
அவ்வளவு காலம் இந்த வேம்பின் காலப்பகுதி. அப்படி இருக்க நீங்கள் வரைக்கும் சரியான விலையில பேசி இந்த வேம்பை தரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இந்த வேம்பு விற்கிறதுக்கு முதல் பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா வந்து இந்த வேம்புன்ற வேர் என்ன, இந்த வேம்புன்ற வேர் பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி இருக்குது.
ம் ம்
ஆனா உள்
இங்கே அப்படி நேர டக்குன்னு மதில பாருங்க, அவ்வளவு கிட்ட வேம்புக்கும் இந்த இது வேம்பு இது மாதிரி அப்படி.
உம் உம் அதால வந்து இந்த வேம்புன்ற வேர் வந்து இந்த மதில பாதிக்க கூடும், வீட்டை பாதிக்குமோ?
ஓ ஒன்றரை பிறப்பு காணி தான் எங்களுக்கு.
ஆஹ்
மற்றது அங்கால மாடி அது கொஞ்சம் பிரச்சனை இல்லாம.
உம் எல்லாமே பிரச்சனை. அங்கால எங்கண்ட வீட்டுக்கு அங்காலையுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாடி, அதோட இங்க இருக்கிற கப்புகள் எல்லாம் அங்கே அங்க விழப்பாக்கும்.
ம்
அது கப்ப பாருங்க, அப்படி அவன் வீட்டை தான் பாதி கப்பு இருக்குது என்ன.
ஒரு மரம் சரிஞ்சுதன்றால் எப்படியும் அங்கே ரெண்டு பேர்ட்ட வீடும் பாதிப்பாக இருக்கும் இந்த மரம் சரிஞ்சா.
ஆ அதோட அப்படியான ஒரு பாதிப்பை தரக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து இதை நாங்கள் வெட்டி விடலாம்.
ம் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மரத்துக்கு முன்னால் ரெண்டு கதைக்க மரத்துக்கு கேட்க போகுது.
உம் மரத்துக்கு உயிர் இருக்குதானே. ஆனா உண்மைக்குமே நாங்கள் ஆசைப்பட்டு வளர்த்த ஆசைப்பட்டு வளர்த்தேன்னு இதுல இருக்கவே ஒரு ஆசையா இருக்கும்.
ம்
நாங்க சின்னல நிறைய வேப்பம் கொட்டைகள் எடுத்து இதுல வச்சு சுண்டி சமய கண்ட கையில எல்லாம் ரத்தங்கள் வந்திருக்குது. நாங்கள் வயிற்றுல செய்யல, வேண்ட கையில ரத்தங்கள் வந்துருக்கு.
ம்
வேப்பம் பழங்கள் எல்லாம் சின்னல சாப்பிட்டு இருக்கிறோம். கொரோனா நேரம் இந்த பட்டை தான் கரைச்சி குடிச்சு நாங்க.
ம் எனக்கும் இந்த பட்டை தான் அவிச்சது.
நீங்க குடிச்சினீங்களே?
இல்லை இல்லை எங்களை முழுவ பார்க்குறாங்க.
அவங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு முன்ன அப்ப எங்களுக்கு கஷ்டம் வரப்போகுது.
வேர்ல வேர்ல எடுத்தது இருக்கும்.
உம் இந்த பட்டை தான் பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு கொரோனா வந்திருக்கிற நேரத்துல நாங்கள் அவிச்சு எல்லாருமே வீட்டோட குடிச்சது.
ம்
அப்படியான மருத்துவ குணங்கள் வந்து இந்த வேம்புல நிறைய இருக்குது. இப்ப நீங்கள் வெட்டி கொண்டு போக போறது விறகுக்கு, தளவாட உற்பத்திக்கு. அதுக்குத்தான் நான் இவ்வளவு காலம் நான் பாவிச்ச பாவிச்ச விஷயங்கள், நாங்கள் பாவிச்ச விஷயங்கள் வந்து சொல்றோம்.
ஆனால் வேம்பு தரிச்சாலும் எங்களுக்கு ஒரு அவ்வளவு வெயிலா தெரியா நினைக்கிறேன்.
ம்.
வாழைகள் தென்னைகள் எழும்பிட்டுது.
ஓ, நீங்க சுத்தவர அடிக்கடி காட்டுறதானே காட்டலாம்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்கள் அந்த கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ம்
வேம்பு வந்து தரிச்சாலுமே பாதிப்பு தராத அளவுக்கு வந்து மரம் செடிகளை வந்து வளர்த்து கொண்டுட்டோம். இதுல வந்து ஒரு விளக்கம் சொல்லி ஆகணும். என்ன விளக்கம் என்று சொன்னா வந்து எங்கண்ட வீட்டை சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இந்த முன்பக்கம் வீட்டை திறந்து கொண்டு வரைக்கும் ஒரு குளிர்மை ஒன்று இருக்கும், அது வேற பிரச்சனை. வீட்டை சுத்தி பார்த்தாலே எல்லாமே பலன் தரக்கூடிய மரங்கள் தான் இருக்கும்.
ம்
ஒரு பூ மரம்ன்றது இங்க அதை மட்டும்தான் பூ மரம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இல்லை உண்மையாக வச்ச பூமரம் நெத்தியான தடி இல்லாமல் எத்தனையோ தடவை கொண்டு வந்து வைக்க எங்களுக்கு முந்தி நிறைய குட்டிகள் அதுகள் வந்து இழுத்து வேர் வந்துட்டு வந்து பார்த்துட்டு போங்களா.
உம் உம் உம்
அப்ப என்ன செய்யறது?
ஆஹ் அது குட்டிகள் என்று சொல்லி நீங்களே குட்டிகள் என்னென்று குட்டிகள் எங்கண்ட அம்மா என்ற சகோதரன் புள்ளிகள் புள்ளிகள் சொந்த ஊர் புள்ளிகள் அப்படி நிறைய பேர் ஊர் நாங்கள் வந்திருக்கிற ஊர்ல இருக்கக்கூடிய குட்டி எல்லாரோடைய மண்டி எனக்கு தானே.
ம் ஊர் ஊர்க்காரர் அப்படின்னு இல்லை. ம்
சின்ன நில குறைன்னு சொல்லல, சின்ன பிள்ளைகள் தானே.
சி அதே குணம் தான் இப்போ ரித்திக்கு. இப்போ வளர்ப்ப மாட்டா, இப்போ எங்களுக்கு அடுத்த குட்டி.
அது அடுத்த குட்டி வந்துட்டு அதெல்லாம் குழந்தைகள் தானே.
ம்
அப்ப நாங்கள் வந்து என்ன செஞ்சோம்னு சொன்னா அப்ப இந்த கமுகு மரங்கள், தென்னை மரங்கள், பயன் தரக்கூடிய மரங்கள் என்று வச்சு வாழை மரங்கள் என்று வச்சு எல்லாத்தையுமே கொஞ்சம் பலப்படுத்தி அதை உற்பத்தி செய்யக்க அதுல ஒரு பக்கம் வருமானமுமே கிடைச்சிட்டுது.
உண்மையா வாழையால நிறைய.
உம் அதோட வந்து நாங்க முதல் சண்டியில என்று வளர்த்து நாங்கள் அந்த அங்கால என்னது அங்கால வந்து என்ன மரம் அது?
ம் மாதாளைக்கு பக்கத்தில்.
ஆஹ் மாதாள மரம் இருக்கிற இடத்துல வந்து சண்டி மரமும் வந்து வளர்த்துனாங்க. அதுவும் நாங்க கொண்டு விற்பனை செய்யறோம் நாங்கள். அப்படி எங்களுக்கு இந்த பலன் தரக்கூடிய மரங்களால வருமானம் கிடைச்சது, குளிர்மையும் கிடைக்குதுன்னுட்டு வந்து விட்டுட்டோம். உதாரணமா இந்த தென்னை எல்லாம் வளராம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இந்த வேம்பும் தான்.
ம் சரிக்குது அங்கால சீட்டுக்கு சரிக்கு.
என்ன சரி அங்கால.
ம்
அப்ப அதால இந்த வேம்பை வந்து இன்னும் கொஞ்சம் தரிச்சிட்டு இதுகளை நாங்க கொஞ்சம் பூ மரங்கள் வைக்கலாம், இன்னும் நிறைய மரங்கள் வைக்கலாம்.
ம்
அதுக்கான சூழலும் இருக்குது. அது வரைக்கும் தாக்கு பிடிக்கக்கூடிய மரங்களுமே எங்கண்ட வீட்டை இருக்குது தானே.
ம்
அதால பிரச்சனை இல்லை. அதால உறவுகளே உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு வேம்பும் நீங்க வாங்க போறீங்களேன்னு சொல்லி நினைச்சீங்களேன்னு சொன்னா நாங்கள் இதுல நம்பர் சேர்த்து விடுறோம். எங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து நேரடியாவே வந்து விலையால பேசி வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அது எங்கண்ட வீட்டை நேரடியா வந்து வேண்டி கொண்டு போகக்கூடிய ஆட்களுக்கு தான் சுகமா இருக்கும். என்ன ஆஹ்
இல்லை மரத்தை பார்க்கணும் இல்லை, வீடியோவில் பார்க்குறது வேறு, அவியல் பார்த்து சொல்லணும் இல்லை. ம்
பாக்குறது வேற, நீ நேர்ல பாக்குறது வேறையா இருக்கும். நாங்க எங்கண்ட இடத்தை சொல்றோம். சில பேர் வந்து நான் போன முறை ஆட்டு ஆடு விற்க நாங்கள் வந்து நுவரெலியா பக்கம் இருக்கிறார்கள். அந்த நேரம் மழை காலத்துல எடுத்து போட்டோம் வீடியோ.
ம்
அதோட எங்கண்ட வீடு கொஞ்சம் அந்த பச்சை பசேலன்று தான் இருந்தது. அப்ப நினைச்சிச்சு நம்ம நாங்கள் உங்களை நுவரெலியான்னு சொல்லி அப்ப இந்த அப்படி நினைக்க கூடும்.
ஆ
நாங்கள் வந்து இலங்கை யாழ்ப்பாணம் பருத்தித்துறை புலோலி அந்த இடத்துல வந்து இருக்கிறோம். அப்படியே நீங்கள் வந்து வந்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இந்த இடத்தை உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பக்கத்துல இருக்கிறார்களுக்கு தான் கொஞ்சம் சுகமா இருக்கும் என்று சொல்லி நாங்க நினைக்கிறோம். என்ன
ம் கடைசி நெல்லியடி தாண்டியும் வரலாம்.
ஆ, ஓரளவு பரவாயில்ல.
இவ்வளோ பரவாயில்ல.
உங்களுக்கு தெரியும் தானே என்ன பருத்துறை சந்தா தோட்டம் மண்டிக்கு எங்க இருந்து வர்றதுக்கு உங்களுக்கு இலகுவா இருக்குமோ அவர்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
இதை நாங்கள் இந்த தொழிலாளர் தினத்துல அறிவிச்சு கொள்கிறோம். அப்படியே மேற்கொண்டு நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகருவோம்.
தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு எங்களுடைய காணொளியில் ஒரு சிறு தொகுப்பு. ஒரு நாட்டின் முக்கிய பங்காக தொழிலாளர்கள் வகிக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்று கூட தொழிலாளர்களை மிகவும் பெருமையுடன் சொல்லலாம். இன்றைய தினம் மே மாதம் முதலாம் திகதி உலகளாவிய ரீதியில தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுவதற்கு மிகப்பெரிய காரணமாக மிகப்பெரிய வரலாறே பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நடைபெற்றிருக்கின்றது. அந்த வரலாற்றில் ஒரு சிறு பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறேன். மிகவும் சுருக்கமாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவில் சிகாகோ நகரில் இந்த போராட்டம் இரண்டாம் கட்டமாக நடைபெற்றிருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று சொன்னால், பதினெட்டாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல முதலாளிகளால சுரண்டப்பட்ட தொழிலாளர்களின் உரிமைகள். அந்த காலத்துல தொழிலாளர்கள் பன்னிரெண்டிலிருந்து பதினெட்டு மணித்தியாலம் ஒரு நாளில் வேலை செய்ய நிர்பந்தித்தார்கள். நீங்களே யோசித்து பாருங்கள், ஒரு நாள் இருபத்தி நான்கு மணித்தியாலம். இதுல ஒரு மனிதர் பதினெட்டு மணித்தியாலம் வேலை செய்தால் எவ்வாறு அவர் ஓய்வெடுப்பார், எவ்வாறு அவர் தூங்குவார்? இதால தொழிலாளர்களுடைய உடல் வளம் சுரண்டப்பட்டது. இதை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சிகாகோ நகர்ல வெடித்தது. அதுல மிகப்பெரிய கோஷமாக எழுப்பப்பட்ட கோஷம் என்னென்று சொன்னா, உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள், நீங்கள் இழப்பதற்கு எதுவும் இல்லை அடிமை சங்கிலியை தவிர, பெறுவதற்கு பொன்னான உலகம் ஒன்று உள்ளது என்று சொல்லி. அங்கு கேட்கப்பட்ட கோரிக்கை என்னென்று சொன்னால், எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம். பல உயிர்கள் போன போனன, பல போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. இவ்வாறு இருக்கையில ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி நாடு தழுவிய வேலை நிறுத்தத்துக்கான கோரிக்கை விடப்பட்டது. நாடு தழுவிய வேலை நிறுத்தமும் நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த நேரத்துல அமெரிக்க அரசாங்கத்தை இது பெரிய அளவுல பாதித்ததால அமெரிக்க அரசாங்கத்தின் காதுக்கு இந்த செய்தி எட்டி அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதால தொழிலாளர்களுடைய வெற்றி கொண்டாட்டமாக இந்த நாளை தொழிலாளர் தினம் என்று சொல்லி உலகளாவிய ரீதியில கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த நாட்கள்ல நாங்கள் நிம்மதியாக ஒரு வேலை செய்வதற்கும் சந்தோஷமாக எங்களுடைய வாழ்க்கையில ஓய்வெடுப்பதற்கும் உறங்குவதற்கும் மிகப்பெரிய காரணமாக எங்களுடைய முன்னவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதில் வந்து சந்தேகமே இல்லை. இந்த நாட்கள்ல வந்து அவர்களுக்கு பெரிய நன்றியையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
சரி உறவுகளை, நானும் இன்றைக்கு ஒரு அமைதியான நிலையில் ஒரு வீடியோ எடுப்போம் என்று சொல்லிட்டு வழுக்கிட்டு இருக்கிறேன். அதோடு வந்து இன்றைய நாளில் என்னுடைய மதிய உணவையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைய மதிய உணவு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது தான் எங்களோட மதிய நேர உணவு. அப்படியே நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல குத்தரிசி சோறு தான் நாங்கள் இன்றைக்கு போட்டு நாங்கள் அப்படியே வந்து இந்த குத்தரிசி சோறுக்கு ஏற்ற வகையிலேயே நல்ல ஒரு கேரல் மீன், அதோட ஒரு சில சின்ன சின்ன மீன்களும் போட்டு நல்ல சின்ன சொதியாக வச்சிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிறைய மாதத்துக்கு பிறகு இந்த கறி வச்சிருக்கிறோம். உண்மைக்குமே நல்ல ஒரு சுவையான கறி, நல்ல எண்ணெய் படர்ந்த ஒரு கறியாக இருக்கும். சூட மீன் கறி சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாகவுமே இருக்கும். இந்த சூட மீன் பொரிச்சா கூட இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். அதை விட எரி எரிச்சா அதை விட சுவையாக இருக்கும். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பிடிச்ச வெண்டிக்காய் ஃப்ரை, லைட்டாக ஒரு க வதக்கல் மாதிரி பால் எதுவுமே போடாமல் வெண்டிக்காயை வறுத்துட்டு வந்து செய்திருக்கிறோம். இனிமேல் அப்படியே எல்லா சாப்பாட்டையுமே சர்வ் பண்ணிட்டு பார்ப்போம். எனக்கு இது சூட மீனை பார்க்க தான் அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது.
இந்த சாப்பாடெல்லாம் எங்கிட்ட விட்ட நிறைய நாட்களுக்கு பிறகு செய்யக்கூடிய ஒரு சாப்பாடாக இருக்குது. நான் உங்களுக்கு முதல்ல காட்டியிருப்பேன். உண்மைக்குமே சூட மீனை பார்க்க எனக்கு அவ்வளோத்துல ஒரு ஆசையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் இப்போ அதிக அளவில் பிடிக்குது. அதோட சூட மீன் உண்மைக்குமே எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதோட இந்த கேரல் மீனுமே நல்லா இருக்கும். இன்றைக்கு வந்து சூட மீன், கேரல் மீன், நெத்தலி மீன் மற்றும் பல மீன்கள் என்ற மாதிரி நிறைய க நிறைய மீன்கள் எல்லாமே சேர்த்து உண்டா குழம்பு சொதி ரெண்டுமே வச்சு நாங்கள் சின்ன சின்ன மீன்கள்லாம் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குமென்று சொல்லி சொதி பக்கத்தால் குழச்சி அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். இந்த வெண்டிக்காயை வந்து கொஞ்சம் சேர்ப்போம். வெண்டிக்காய் வந்து லைட்டாக பொரியல் மாதிரி செய்திருக்கணும். சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்ட்டு. உங்கள்கிட்ட விட இன்றைய தினத்தில் வந்து என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. அதே நேரம் வந்து ஒவ்வொருத்தட்ட உழைப்புக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொருத்தட்ட உ உழைப்பையுமே வந்து இழிவுபடுத்தக்கூடாது, மேன்மைப்படுத்தணும். அது எந்த நிலையில இருக்கக்கூடிய உழைப்பாக இருந்தாலும் சரி, அந்த உழைப்புக்குரிய முக்கியத்துவத்தை நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கணும். இது நான் அதிக அளவுல காணொளிகள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உதாரணத்துக்கு சொல்ல போகைக்க இப்போ வந்து துப்புரவு பணியாளர்கள் எடுத்துக்கொண்டா அவர்கள் வந்து இல்லை என்று சொன்னா எங்கண்ட நாடு வந்து அவ்வளவு துப்புரவாக இருக்காது. ஆனா அவர்களுக்கு அதிக அளவுல மதிப்பு கொடுக்கறது மக்களுடைய மத்தியில குறைவா இருக்குது. அந்த மதிப்பு வந்து நாங்கள் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். அதையும் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொள்றேன். உண்மைக்குமே சூட மீனை பொறுத்த வரைக்கும் மிகவுமே ஒரு சுவையான ஒரு சாப்பாட்டா இருக்குது. அதாவது கடல்ல இருந்து வலைக்குள்ள விழுந்து குழம்புக்குள்ள கொதிச்சு எந்த கோப்பைக்குள்ள வந்து இருக்குது. உண்மைக்குமே சுவையான ஒரு சாப்பாடு. சூட மீனை தாண்டி சொல்லணும்னு சொன்னா இந்த கருவாடு. கருவாடுமே வந்து தமிழர்கள் இந்த உணவுகள்ல வந்து கருவாடுன்றது ஒரு உணர்வுபூர்வமான உணவுன்றே சொல்லலாம். என்னன்னு சொன்னா இந்த கருவாடு இல்லாம வெளிநாட்டுக்காரர் இருக்க மாட்டினோம். என்னன்னு சொன்னா வெளிநாட்டுக்கு இந்த கருவாடு வந்து பாசல் பாசலா போற அளவுக்கு இந்த கருவாட்டின் முக்கியத்துவம் இருக்குது. அதாவது சொல்லுவினம் வெளி வெளிநாட்டுக்காரன் ஃப்ரிட்ஜை கண்டுபிடிக்க முன்ன எங்கண்ட தமிழன் வந்து ஊறுகாயை கண்டுபிடிச்சான், அதே நேரம் பினாட்டை கண்டுபிடிச்சான், இன்னும் இன்னும் பல பல ஒவ்வொரு உணவுகளையும் வந்து தமிழன் கண்டுபிடிச்சான் என்று சொல்லுவினோம். அதுல ஒன்றுதான் வந்து இந்த கருவாடு. ஒரு பக்கத்துல வந்து டின் மீனை கண்டுபிடிச்சிருக்கேங்க, மீன் டின் அதை கண்டுபிடிச்சிருக்கேங்க. இங்கால வந்து சாதாரணமா ஒரு மீனை வந்து உப்புல வந்து காய விட்டுட்டு கருவாடு ஆக்கிச்சுன்னா அவ்வளவு சுவையா அவ்வளவு ஒரு சத்தான உணவா இருந்தது. இப்ப கருவாட்டுக்கு கொஞ்சம் பஞ்சமா இருக்குது. பஞ்சம்ன்றதை தாண்டி கொஞ்சம் விலையா இருக்குது. கருவாட்டு உற்பத்தியாளர்கள் குறைவடைஞ்சு வர்றதா நேற்றைக்கு செய்தியில பார்த்தேன். என்ன காரணம் என்று சொன்னா உப்புன்ற விலை வந்து அதிகரிச்சிருக்குது. எதிர்பாராத விதமா அந்த உப்புன்ற விலை அதிகரிச்சிருக்குது. இதால வந்து கருவாடு உற்பத்தி குறைஞ்சிருக்கு. கருவாட்டு பிரியர்களை வந்து நானுமே ஒருத்தி தான். எனக்கு அவ்வளவு இந்த கருவாடுன்னு சொன்னா வந்து பிடிக்கும். சரி, அப்படியே வந்து சாப்பாடு இருக்கா இன்னொருக்கா சாப்பிட்டு பார்க்க போறேன். எனக்கு வந்து சாப்பாடு பிடிச்சிருக்குது. அதால இன்னுமே ஒருக்கா சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு அங்கால கதைப்போம். சரி உறவுகளே, இன்றைய தொழிலாளர் தினத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. நாங்க வித்தியாசமான காணொளி என்று சொல்லிடலாது, நிறைய காலத்துக்கு பிறகு ஒரு காணொளி ஒன்று பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அதுல எங்க உணவு முறையுமே இன்றைய தினம் பகிர்ந்திருப்போம். அதோட குறிப்பா வந்து இந்த தொழிலாளர் தினத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு வீடியோவா உங்களோட பகிர்ந்திருப்பேன். சின்ன ஒரு கட்டம் பகிர்ந்திருப்பேன். அது உங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆஹ் அந்த கட்டத்துல வந்து நான் அந்த தொழிலாளர் தின போராட்டம் என்னென்று வந்தது, ஆரம்ப போராட்டத்தை தான் சொன்னான். அதுக்கு பிறகு வந்து உலகளாவிய ரீதியில நிறைய விடயங்கள் நடைபெற்றன. அதை சொல்றேன்டா முழுமையாவே இந்த இந்த காணொளி முழுவதுமா அதைத்தான் சொல்லியே ஆகணும். அதை நான் சொல்லுவோம் என்று சொல்லித்தான் நினைச்சேன். ஆனா என்ன பிரச்சனைண்டா அது கொஞ்சம் தம்பிடிச்சல கதைக்கு வந்து, அதாவது கொஞ்சம் வந்து உணர்ச்சி பூர்வமா கதைச்சா தான் வந்து அது நல்லா இருக்கும் கேட்கிற ஆக்களுக்கும்.
ம்.
அப்படி கதைக்க வந்து என்னால் இயலாம இருக்குது. அது கொஞ்சம் ரெண்டு நாள் கழிச்சு தான் அப்படியான கதைகள் சரி வரும். அதால நான் ஆரம்ப கட்டத்தோடயே நிப்பாட்டிட்டேன்.
இதுல வந்து எங்க அன்புறவுகள் நினைக்கக்கூடும், தாரகா இந்த கதையை தவற விட்டுட்டா, இது முக்கியமான விடயம், இதை தவற விட்டுட்டான்னு சொல்லி எல்லாத்துக்குமே நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்றேன். நான் வந்து ஆரம்ப கட்டத்துல நடைபெற்ற விடயங்களை மட்டும்தான் உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நான் சரி உறவுகளே, அப்படியே நான் வந்து இந்த வீடியோவையுமே முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோவில் நிறைய விடயங்கள் சொல்லி கை தட்டுறா வீடியோ முடிச்சு கொள்ள போறேன்னு. பின்ன எங்க ஆதிராமாமே நிக்கிறா, ஆதிராமாவோட சேர்ந்து அக்காமே நிக்கிறா. நான் வீடியோவை முடிச்சு கொள்ள போறேன்னு சொல்ல வந்து அவ கை தட்டி கொண்டு இருக்கிற. உங்க கை தட்டுறா உங்களை காட்டல. உண்மைக்குமே வந்து நான் காட்டுவேன், ஆனா காட்டு என்னன்னு காட்டுறேன்னு தெரியாம கிடக்குன்னு அப்படி ஒரு புழுவா கிடக்கு. பாக்கி ஒரு ஆசையா இருக்கு. நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். அப்படியே நீங்க வேம்பு பாக்குறீங்கன்னு சொன்னா கொஞ்சம் முயற்சி காட்டலாம். உங்களுக்கு வேணுமெண்டா எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
வேம்பு தான் மெயின் கேரக்டர் இந்தியான்.
ஓ என்னன்னு சொன்னா இது நாங்கள் விற்க போறோம்.
ம்
அதோட கதைக்கு கொஞ்சம் வீடியோ சுவாரஸ்யமா இருக்கும். அது ரெண்டாவது பிரச்சனை.
ம்
எல்லாமே ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் தானே. சரி, அவ வந்து வீடியோக்கு வரும் போறாவா. ஹாய், கொஞ்சம் விடலாம், கொஞ்சம் மொட்டு தான் தெரியும். வைக்கப்படுற வைக்கப்படுற அது அது கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
சங்கிலி பட்டின் பட்டின் பட்டின்.
சங்கிலி சங்கிலியோ பட்டின கேக்குது பிள்ளை.
ம்
ஓ ஆ பட்டின ஐயோ தங்கப்பழம். ஆ தட்டா போட்டு வாரம். பாய் சொல்லி விடுங்க. போ போட்டு வரோம் நாங்கள். சரி, பாய்
பாய்
பாய் பாய். சரி, அப்போ நாங்கள் போட்டு வருவோம். வரப்போறேன் ஆசைப்பட்ட பிள்ளைன்னு.
ம்
சரி, என் கேமரா பார்த்து பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்
ம்
சொல்லல அப்போ. சரி, தங்களையா பிள்ளை கலட்டி தெல்லாம் வீடியோ முடிய விட்டு இடையில தான் இது போட்டது.
சங்கிலியை கழட்டி கொண்டு போ.
வீடியோ முடிய விட்டு கலட்டி தெல்லாம் இப்படி ஒன்று உங்களுக்கு சரியா?
ம்.
ஓகே, ம் சரி, அதையும் சொல்லிக்கொண்டு நாங்கள் வந்து வீடியோவை முடிச்சு கொள்வோம். நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்கள்ட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்கள்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. அது வந்து நல்லா இருக்கும். நாளை தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.